மெம்பர்ல அரசாங்கத்துக்கும் மாண்பு முதலமைச்சர் அவருக்கும் நன்றி உள்ளவராக இருந்து இந்த ஏஐசிசில இருபத்தஞ்சாயிரம் சபைக்கு மேல நூற்றி ஐம்பது பேராயிருக்கு மேல உண்மையாகவே பணி செய்து கொண்டிருக்கிறோம். விரைவில் முதலமைச்சர் ஐயா அவர்களை நாங்கள் சந்திக்க வேண்டும். இதுதான் முக்கிய கோரிக்கை. Thank you.
லட்சக்கணக்கான மக்களும் இந்த சபைகளின் மூலமாக பல்வேறு நன்மைகளை பெற்று வருகின்றார்கள் என்பதை கூறிய நேரத்தில் உள்ளபடியே நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். திருச்சபைகள் இன்றைக்கு ஆற்றுகின்ற பணி இது வந்து ஒரு சாதாரண பணி என்று யாரும் எண்ணி விடாதீர்கள். இந்த சமூகத்தை பற்றி அக்கறை கொண்டு அந்த சமூகத்திற்கு தன்னால் ஆன சேவைகளை ஆற்றுவதைத்தான் இந்தியாவில் கிறிஸ்தவம் தொடர்ந்து செய்து வருகிறது. அது இன்றைக்கு நேற்று அல்ல. புனித தோமா வந்து கிறிஸ்துவுக்கு பின் உடனடியாக முதல் நூற்றாண்டிலேயே அவருடைய காலத்திற்கு பின் அவர் இங்கு வந்தார். வந்து அவர் பல்வேறு பணிகளில் முழுமையாக ஒரு அர்ப்பணிப்போடு பணியாற்றி இருக்கின்றன. இன்றைக்கு பணியாற்றி கொண்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதுபோல் பல்வேறு பொறுப்புகளும் இருக்கிறது. ஏன் நான் பொறுப்புகள் என்று சொல்லுகின்றேன் என்று சொன்னால், நாம் வாழுகின்ற நாடு ஒரு பல்வேறு தரப்பட்ட மக்களை உள்ளடக்கி இருக்கக்கூடிய ஒரு நாடு. பல மொழி, பல மொழிகள், பல்லாயிரக்கணக்கான மொழிகள். இன்றைக்கு அந்த சின்ன சின்ன மொழிகள் நிறைய அழிஞ்சிட்டு வருது. அதுவும் அதிக மொழிகளை கொண்ட நாடு தான் நம்ம நாடு. அதிக இனங்களை கொண்ட மக்கள். நீங்க பார்த்தீங்கன்னா வட இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் வடகிழக்கு.
கிறிஸ்துவ சமுதாயத்தின் வளர்ச்சிக்காகவும் சிறுபான்மையின் மக்களின் சில கோரிக்கைகளை வைக்கிறோம். அது என்னன்னா, தொடர்ந்து என்ஓசி புறக்கணிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. வெவ்வேறு காரணத்தால ஜெப கூட்டங்கள், நைட் ப்ரேயர்ஸ், இப்படி பொது வழியில ஓப்பன் ஏர் மீட்டிங், நிறைய கூட்டங்கள் கோரிக்கைன்னு வச்சா நிறைய கோரிக்கை இருக்கு. இதுல மொத்தமா என்ன மென்ஷன் பண்ணிருக்கோம்னா, கோரிக்கைகளை சமர்ப்பிக்க ஒரு சிறப்பு நேரத்தை, அதனால நம்மளுடைய எல்லா பிரதிநிதியாக என்னோட இங்க திருச்சியிலிருந்து, சேலத்திலிருந்து, கன்னியாகுமரியிலிருந்து, மயிலாடுதுறையிலிருந்து ஒவ்வொரு மாவட்டத்தும் வந்திருக்கிற போதகர்கள் சார்பாக நம்மளுடைய சேர்மன் அவர்களையும் நம்ம இருக்கிற மாநில பொறுப்பாளர்களையும் நம்மளுடைய முதலமைச்சர்கள் ஒரு சில நேரம் ஒதுக்கி நம்முடைய கோரிக்கைகளை கேட்கும்படியாக நம்ம இருக்கிற அமைச்சர்களுக்கு ஒரு கோரிக்கை வைக்க போகிறோம். நல்ல கைத்தட்டி நான் நம்புறேன், நம்ம வைத்த எல்லா கோரிக்கையும் கர்த்தர் கேட்டிருக்கிறார். ஆமென்.
முக்கியமா.
நம்முடைய கோரிக்கை என்னன்னா, மாண்பு முதலமைச்சர் ஐயா அவர்களும் துணை முதலமைச்சர் ஐயா அவர்களும் ஜனவரி எட்டாம் தேதி மாநாட்டுக்கு வர வேண்டும்.